Hello friends, back to Bhavani lifestyle. இன்றைக்கும் கொஞ்சம் என்னோடய அறிவு கொழுந்து உங்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ண வந்துட்டேன். இப்போ இது கஸ்டமர் மசாலா அரைச்சிக்கிட்டே இருந்தாங்களாம். உள்ளே எப்படி லாக் ஆகிட்டு இது எப்படி ஓப்பன் பண்ணாலும் ஓப்பன் பண்ண முடியல. அதனால் உங்களுக்கும் இது அந்த நேரம் மாதிரி லாக் ஆகிட்டுனா நீங்களுமே உங்கள் வீட்டில் இதை வச்சு இப்படி யூஸ் பண்ணி ஓப்பன் பண்ணலாம், சரிங்களா? தூக்கி கடைக்கிட்டு இந்த எங்கள் கஸ்டமர் அந்த மாதிரி வர வேண்டாம். இந்த மாதிரி ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்துக்கிட்டு மெயினாக என்ன தப்பு நம்ம பண்ணுறோம், இந்த லாக் சிஸ்டம் இருக்குல்ல, அதை பார்த்து உட்கார வைக்கணும். சும்மா கண்ட மணிக்கு உட்கார வைக்கக்கூடாது. இங்கே இருங்க, இந்த லாக் இருக்குல்ல,
रख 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 रख.
இந்த லாக்கை இதில் வச்சு இப்படி வச்சுட்டு இப்படி லாக் பண்ணிடணும். சும்மா கண்ட மணிக்கு பிடிச்சி அமுக்குன்னா அப்படி தான் ஆகும். எங்கள் கடைக்கு வர்ற கஸ்டமர்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நானும் இத்தனை வருஷமாக மசாலா அரைக்கிறேன், ஒன்றுமே ஆகிறது. உங்களுக்கு எப்படி இவ்வளோ அடிக்கடி இதாகுது? இந்த பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாயிண்ட்டை இங்கே இருக்க பாயிண்ட்டு தெரியுதுங்களா? இந்த கேப் மாதிரி கட் இருக்குல்ல, இதில் இதை இப்படி கனெக்ட் பண்ணிவிட்டு பின்ன இப்படி திருக்கிடணும். திருக்கிட்டு இப்படி இப்படி இவங்க என்ன செய்கிறாங்க, இந்த பாயிண்ட்டை பக்கம் பிடிச்சி இப்படி அமுக்கிடுறாங்க. அமுக்கி ஒரு அமுக்கு, அப்போ மிக்சரும் வம்பாவும் பின்ன மாட்டிக்கும், சரிங்களா? உங்கள் கூட என்றைக்கே அப்படி இப்படி ஆயிட்டுன்னா பயப்படவே வேண்டாம். இப்படி லாக் ஆகிட்டு ஓப்பன் ஆகலைன்னா அந்த மாதிரி ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்துகிட்டு இப்போ ஒருத்தர் ஓப்பன் பண்ணார் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பாயிண்ட்டை வச்சுட்டு கீழே இப்படி வச்சு இப்படி இப்படி
हॅलो. हा, आता पंखा घेऊन जा. सकाळी उद्याचा काय ठिकाणच नाही.
இதை இப்படி வச்சு இப்படி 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 தென்னிங்கன்னா ஓப்பன் ஆயிரும், சரிங்களா?
नाही, आता नाही.
என் வீடியோ பார்த்தா உங்களுக்கு நிறைய கற்றுக்கலாம், உங்களுக்கு நிறைய ஐடியா கிடைக்கும். இந்த கஸ்டமர் கொடுமை பாருங்கள், மசாலாவோட தூக்கிட்டு வந்திருக்காங்க.
हा, पंखा वरती वरती पंखा इकडे.
இந்த மசாலா எங்களை கையில் போடும், அந்த அளவுக்கு உங்களுக்கு நாலேஜ் இல்லை, சரிங்களா? இதை தண்ணி ஊற்றி கழுவி இருக்கலாம். பச்சை மிளகா அரைச்சிருக்காங்க, அப்படியே கொண்டாந்துருக்காங்க. நமக்கு என்ன, அடுத்தவங்க எப்படியும் போட்டுன்னு நினைக்காங்க. சரி இருக்கட்டும். உங்கள் வீட்டில் இப்படி மிக்சரு ஜாரில் பிரச்சனைன்னா அட்லீஸ்ட் மிக்சர்லாம் கழுவி கொண்டு போங்க. உங்களுக்கெல்லாம் என்னென்னமோ கற்றுக் கொடுக்க, ஃப்ரீயாக கற்றுக் கொடுக்க, நீங்கள் ஃப்ரீயாக பார்க்கவும் மாட்டேங்கிறீங்க. ஃப்ரீயாக பார்த்துட்டு ஃப்ரீயாக என்ன கழட்டி விட்டுட்டு போயிடுறீங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் மிக்சர் இப்படி மாட்டிக்கிட்டு ஜாரும் மிக்சர் மாட்டிக்கிட்டுனா ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு லேசாக தின்னுங்க. பாயிண்ட்டு பார்த்து, மிக்சர்லேயும் பாயிண்ட் இருக்குது, நம்ம ஜார்லேயும் பாயிண்ட் இருக்குது, ரெண்டும் பார்த்து உட்கார வச்சு இப்படி ஒரு திருக்கு, அவ்வளோதான். பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள்.